ம் ஆரம்பிங்க.
என்ன
என்ன விலை விற்கிறீங்க?
முப்பது ரூபாயில இருந்து நாற்பது ஐம்பது வரையும் இருக்குது. அப்படின்னு
மறக்காம விற்கிறீங்களா?
விற்கிறோம்.
இதா பேசுவாங்களா?
நெசமாவே. எங்க போயிட்டு
திருச்சிக்கு போனேன் நைட். இதான் அந்த கால் போகிறேன்.
கால் போட போனோம்.
ஆமாம், இங்கே கோயம்புத்தூரே இப்படி எச்சு போனேன்.
இன்னி ஆ
போய் இன்னைக்கு அளவு கொடுத்து வந்திருக்கேன். இங்கே அவங்க எப்போ கூப்பிட்றாங்க, கூப்பிட்றோம் போய்க்கலாம்.
கோயம்புத்தூர் போகணும். கோயம்புத்தூர் போகணும். திருச்சியில பெரிய ஆஸ்பத்திரியில போகணுமா?
அது கோர்ட்டுக்கிட்ட இதுக்குன்னு தனியாக ஆஃபீஸ் இருக்குல்ல.
இதுக்குன்னு தனியா இருக்கு.
அதான் ஆளு புண்ணியராயமா அந்த அங்கே வந்து எழுதுறேன் பூரா இந்த வண்டி எடுத்து தான் எழுதுறாங்க.
சரி சரி. ம். ஆ? வண்டி கேட்டு நீ கேட்டிருக்கியா இல்லையா?
நான் ஆ இல்லை கோர்ட்டு கோர்ட்டு இல்லை
நாலு ரோடு இல்லையா? நாலு ரோடு. அதான் கோர்ட்டு பக்கத்தில்.
நீ அந்த வண்டி கேட்டிருக்கியா இல்லையா?
இல்லை இல்லை இங்கே கால் கொடுத்தாதான்.
கொண்டா.
மைக் ஆன் பண்ணுங்க. பேசுறதெல்லாம் கேட்காதாங்க.
நான் போலங்க.
ஆ மாமார் வெளியே வந்துட்டாரு. இன்னைக்கு லைவ் போட்ட மாதிரி இந்த அவர் வந்துட்டாரு. You continue.
Continue continue சொல்லட்டா?
ம்
கண்ண சரியா முக்க சரியா பத்தி அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
மைக் இருக்குங்க. இது அந்த கதையை ஆரம்பிங்க.
முதல்ல சொன்னதையும் திருப்பி சொல்லணுமா?
விட்டதுன்னு சொல்லுங்க சார்.
சரி. தூக்க ருசி கண்டவங்க, பொண்ணு ருசி கண்டவங்க, சோத்து ருசி கண்டவங்க மூணு பேர் எந்திரிச்சு காலையிலேக்கு வந்திருக்காங்க. அப்ப கேட்டிருக்கிறாங்க. அப்போ தூக்க ருசி கண்டவர் சொன்னாரா,
நீங்க பேசுங்க.
மெத்த நல்ல மெத்ததேன், ஏழு மெத்தையும் நல்ல மெத்ததேன், அடி மெத்தையில கிடந்து ஒரு தலைமுடி அழுத்த அழுத்துன்னு அழுத்தி பிடிச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இன்னொருத்தர் சொல்றாரு, பொண்ணு ருசி கண்டவர் சொல்றாரு, ரூம்பெல்லாம் நல்ல நல்ல ரூம்பு தான், பொண்ணெல்லாம் நல்ல பொண்ணுதான், போனா விட்டு பொண்ணு கொச்சி அடிச்சு கிடந்துச்சுங்கிறாரு அப்படிங்கிறாரு. உம் சோத்து
அங்க போயிட்டு ஏன்
சோ சோத்து ருசி கண்டவர் சொல்றாரு, சாப்பாடுலாம் நல்ல சாப்பாடு தான், சோறுலாம் நல்ல சோறு தான்,
டேய் இங்கே போன அடிச்சு விடுங்க.
நல்ல சோறு தான், ஆனா சுடுகாட்டுல விளைஞ்ச நல்லா போச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுல யாரு திறமைசாலி? ஏழு மெத்தைக்கு அடியில தலைமுடி கிடந்து அழுத்துதுன்னு சொன்னவர் திறமைசாலியா? சுடுகாட்டு நெல்லுன்னு சொன்னவர் திறமைசாலியா? கோனார் விட்டு பொண்ணுதான் கொச்சை எடுத்து கிடக்குன்னு சொன்னவர் திறமைசாலியா? இதுல யாரு கெட்டிக்காரங்க?
மெத்தையில மெத்த முடிகிறது கெட்டிக்காருது. ஏழு மெத்த கீழே இருக்கிறது கரெக்டா சொல்றாருன்னு.
எல்லாருமே மூணு பேருமே கெட்டிக்காரங்க. சோத்த கண்ணோன்னு சுடுகாட்டுல விளைஞ்ச நெல்லுன்னு சொல்லிட்டாருல. கருப்பு மாடு தான் இதுல போச்சு, இங்கிட்டு போச்சு.
இந்த தென்னம்பெல்லாம் கிடைக்கிறது அந்த கருப்பு மாடுதான்.
தென்னை மரத்தெல்லாம் நேற்று வந்து நாசம் பண்ணி பிடிச்ச அந்த மாடு
நீ விட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிடுறீங்க. அப்புறம் மாடு வந்துச்சா ஆடு வந்துச்சான்னு கேக்குறீங்க.
வந்து நேற்று விரட்டிட்டேன். பெரிய கருப்பு அந்த தோப்புக்குள்ளதான் நேற்று போய் விரட்டினாங்க அப்படின்னு. அப்புறம் இன்னொன்னு இன்னொரு வீடு சொல்றேன். நதியிலே சிறந்த நதி எந்த நதி? ஒளியிலே சிறந்த ஒளி என்ன ஒளி? பாலிலே சிறந்த பால்.
தங்கம்னு ஒரு அண்ணன் ஹாய் சொல்றாங்க. ஹாய் சொல்லிருங்க.
ஹாய் தம்பி.
நதியிலே சிறந்த நதி எந்த நதி?
இதுல பண்ண முடியாது போடா. அது பச்சை மட்டும்தான்.
எந்த நதினா நதியிலே சிறந்த நதி தாய் நதி. வகுத்துக்குள்ள கிடக்குதுல்ல குழந்தை, அது நதியிலே சிறந்த நதி. நம்ம வகுத்துக்குள்ள கிடக்கிற குழந்தை அது தாய் நதி. ஒளியிலே சிறந்த ஒளினா என்னவாதே பொழுது இருந்தாலும் ரெண்டு கண்கள் இருந்தா தான் உலகத்தை பார்க்க முடியும். கண்கள் இல்லாத உலகம் பார்க்க முடியாது. அதனால ரெண்டு கண்கள் ஒளியிலே சிறந்த ஒளி. பாலே சிறந்த பால் என்ன பால்னா தாய்ப்பால். எதை எடுத்தாலும் தண்ணி கலந்து சாப்பிடணும், காய வச்சு குடிக்கணும். எடுத்த உடனே குழந்தைங்கள் பசி அமர்த்துறது தாய்ப்பால் தான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அங்கமுத்து வாசல்ல தங்கமுத்து காயுது, அதை எடுத்து சாப்பிட்டது திக்குமுக்கு ஆடுது அப்படின்ட்டா அது மிளகாய். அண்ணனுக்கு அமுக்கண்ணா பாவனா, தம்பிக்கு தூவனா பாவனா, அன்னைக்கு சொல்ல போனா கோவனா பாவனா, பூசாரி கோவனா பாவனா மறந்துட்டாங்க.
பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணிட்டேன்.
இந்த வரிக்கு பாருங்க.